VAKKIL VOICE நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு தமிழகத்தில் ஒரு சில இடங்களில், அதாவது kodaikanal மலைப்பகுதியில் வந்து எப்பயுமே சுற்றுலா பயணிகள் வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் அங்கே பயணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுவும் பசங்க வந்து பார்த்திங்கன்னா வயது வயசு பசங்க வந்து kodaikanal வந்து அடிக்கடி டூர் அடிச்சிருவாங்க. அப்படி வந்து kodaikanal வந்து ஒரு முக்கியமான ஒரு சுற்றுலாத்தலம் தமிழகத்தில். பல்வேறு நாடுகள்ல இருந்தும் அங்கே வந்து சுற்றுலாவுக்காக வந்து பார்த்துட்டு போய்கிட்டு இருக்காங்க டூரிஸ்ட்டு. அப்படிப்பட்ட ஒரு kodaikanal மலைப்பகுதியில் இப்போ சமீக சமீப காலமாக ஒரு சர்ச்சையான ஒரு விஷயம் நடந்துகிட்ருக்கு. என்னென்னு கேட்டால், இந்த horseradish அப்படின்னக்கூடிய ஒரு ஒரு அதாவது அதுக்கிட்ட பூமிக்கு அடியில் விளையக்கூடிய ஒரு ரேடிஷ்னா முள்ளங்கி, அதே மாதிரி horseradish அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஒரு ஒருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, இருபத்தாறு ஆண்டு காலமாக அவர் வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கிறதாகவும் கேரளா பகுதியில் அவர் வந்து பார்த்துட்டு இருந்ததா சொல்கிறாரு. பட் ஆனால் இப்போ வந்து என்னங்கன்னா ஒரு இது கேட்டிங்கன்னா ஒரு கல்வெட்டு மாதிரி ஒரு இடத்துல உட்காந்து என்ன பண்ணுறாரு, ஒரு இஞ்சி மாதிரி ஒரு இது இருக்குது, அதை நசுக்கி ஒரு துண்டில் வந்து துண்டுலையோ துணியிலையோ காட்டன் துணியிலையோ அதை கட்டி என்ன பண்ணுறாருன்னா இளைஞர்களுடைய மூக்கில் வந்து அதை சுவாசிக்க சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு சுவாசித்த உடனே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பயங்கரமாக ஒரு போதையாறின மாதிரியான ஒரு ஃபீலிங்கு Instagram-ல் பயங்கரமாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. பூண்டி ராயன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இதை பண்ணிகிட்டு இருக்கார் போல இருக்குது. அதுக்கு வந்து அறுநூறுவா அவர் வசூலிக்கிறதாக தகவல் வந்து சொல்கிறாங்க. இந்த horseradish வந்து பார்த்தோன்னா தமிழில் நம்ம தேடி பார்க்கும்போது அது மிளகுரு அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை இருக்குது. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா குதிரைத்தாளி அப்படின்னு வந்து அவர் சொல்கிறாரு. அப்போ உண்மையாகவே அது horseradish தானே? ஏன்னா horseradish ன்றது வந்துட்டு தமிழகத்தில் வந்துட்டு இதில் இருக்க தான், பயன்பாட்டில் இருக்க தான். பல்வேறு நிறுவனங்கள் வந்து அதை என்ன பண்ணாங்க, டிரான்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அது சமைக்கிறதுக்கு பயன்படுது. ரொம்ப உடலுக்கான அதை வந்து சமைச்சு சாப்பிடும்போது அதற்கான இதெல்லாம் இருக்குது. நம்ம உருளைக்கிழங்கு, கருணக்கிழங்கு இந்த கதையில் தான் அதுவும் வருது. முள்ளங்கி வகையறால இருக்கார் அவர். அப்படி இருக்கும் பொழுது இந்த இது மிளகுருவா இல்லை குதிரை தாலியா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதுவும் இல்லாமல் ஏற்கனவே ஒரு பெரிய சர்ச்சை ஒன்று இருந்துச்சு. என்னன்னு பார்த்தா, நம்ம ஊட்டி பகுதியில் வந்து கடந்த ஒரு ஒரு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பெண் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மேஜிக் மஷ்ரூம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேஜிக் மஷ்ரூமை சாப்பிட்டு அவங்க வந்து இறந்து போகிறாங்க. ஒரு கல்லூரி படிக்கிற பெண் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இறந்து போயிட்டாங்க மேஜிக் மஷ்ரூம் சாப்பிட்டு. என்ன இந்த மேஜிக் மஷ்ரூம்னு பார்த்தா அதுவும் போதை தரக்கூடிய ஒரு ஒரு காளான். அதை சாப்பிட்டா வந்து என்ன கேட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வந்துட்டு அப்படியே போதையிலே இருப்பாங்க. எந்த ஒரு வாசனையும் தெரியாது, ஆனால் போதையிலே இருப்பாங்க. இப்போ எப்படி வந்து இப்போ தண்ணி அடிச்சா வந்து காவல்துறையினர் வந்து ஊத சொல்கிறாங்க, கண்டுபிடிச்சிடுறாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரியான வாசனையே வராத அளவிற்கான போதைப் பொருட்களை பயன்படுத்தி கொண்டு இளைஞர்கள் வந்து தங்களுடைய வாழ்க்கையை சீரழித்து கொண்டிருக்காங்கன்றது நமக்கு தெரியும். அது அதுக்கான நடவடிக்கைகளில் காவல்துறையும் அதற்கான நடவடிக்கையில் வந்து ஈடுபட்டு அவங்க வந்து அதை முடக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இப்போ சமீப காலமாக இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், மற்றபடி சமூக வலைதளங்களில் பல்வேறு இடங்கள் நம்ம வந்து இந்த குதிரை தாலி, இது மிளகுருவா குது குதிரை தாலியான்னு தெரியணும். இவர் குதிரை தாலின்றதை வந்து உண்மையாகவே வந்து அது ஹார்ஸ் ரேடிஷான்றதை வந்து ஆய்வு பண்ணணும். அதே போல் மருத்துவர்களுடைய அனுமதி இல்லாமல், மருத்துவர்கள்கிட்ட வந்து முறையான வந்து மெடிக்கேஷன் இல்லாமல் நம்ம வந்து எந்த விதமான, அது வந்து காய்கறி வகையாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து மருந்துகளாக இருந்தாலும் சரி, அதை வந்து மருத்துவர்கள் ஆராய்ச்சி பண்ணி அதை வந்து நம்ம சரி இதை பயன்படுத்தலான்னு சொல்லி பயன்படுத்தினா ஓகே. பட் ஆனால் இதை வந்து ஒரு வேர் மாதிரி இருக்குது, அந்த வேரை வந்து நசுக்கி அதை முகர சொல்லும் போது, அதை ஒரு மூக்கை அப்படி மூடிக்கிட்டு அதை முகர சொல்லும் பொழுது அதில் வந்து தலைக்கு ஏறி அது வந்து மூளையெல்லாம் சுத்தம் பண்ணுது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நம்ம கேள்விப்படுறோம். தலைவன் என்ன பண்ணுறாப்புல, ஒரு கல்வெட்டில் உட்காந்துட்டு போகிற வர்ற இளைஞர்கள்லாம் இதை கேள்விப்பட்டு நிறைய இளைஞர்கள் அங்கே போகிறாங்க. ஒரு சிலர் கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் ஏன் வந்து ஒரு கிளினிக் வச்சு இதை பண்ணல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஹார்ஸ் ரேடிஷ்ன்னு சொல்லக்கூடியது வந்து குதிரை தாலியா இல்லை வந்து மிளகுருவா அப்படின்றதுல ஒரு கேள்வி எழுந்திருக்கு. அதுவும் இல்லாமல் பல மருத்துவர்களும் இதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதாவது மருத்துவ ரீதியாக ஒரு சான்றளிக்கப்படாத ஒரு விஷயத்தை வந்துட்டு இன்றைக்கு இளைஞர்கள் பயன்படுத்துகிறாங்க. ஏற்கனவே நம்ம சொன்னது போல் ஊற்றி அந்த ம அதாவது இந்த மலைப்பகுதிகளில் இந்த குளிர் பிரதேசங்களில் வந்துட்டு இந்த மேஜிக் மஷ்ரூம் கிடைக்குது, அது வந்து வாசனை தெரியாமல் இருக்குன்றதுக்காக அதை வாங்கி சாப்பிட்டு நிறைய பேர் செத்துருக்காங்க. அது போல் இது ஏதாவது ஒரு இளைஞர்களுக்கு பிரச்சனையை உருவாக்கிறோமா? ஏன்னா இப்போ இந்த பூண்டி ராயன் சொல்லிட்டு அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் போய் பார்க்கும்போது பல இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மேஜிக் மஷ்ரூமில் தேன் போட்டு சாப்பிட்றதெல்லாம் இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போடுறாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே தடுக்கணும். அதே போல் இந்த குதிரைத்தாலியும் மிளகுரும் ஒன்றுவான்றது ஒரு கேள்வி வந்து நமக்கு ஒரு சந்தேகத்தை எழுப்புது. அப்போ இருக்கும் பொழுது இந்த பூண்டி ராயன் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு கல்வெட்டில் உட்காந்துட்டு அதை இஞ்சி மாதிரி ஒரு இஞ்சி மாதிரி இருக்குது, அதை நசுக்கி அதை நுகர சொல்கிறாரு. நுகர்ந்தோன்னா ஒரு போதை ஏறுது. அப்படின் போது இது உண்மையாகவே வந்து மூளையை வந்து சுத்தம் செய்யுமா, இல்லை பொட்டானிக்கலாக வந்து நம்ம பார்க்கும்பொழுது ஹார்ஸ் ரேடிஷ்ன்றது வந்துட்டு இது அதாவது முள்ளங்கி வகையறாவை சேர்ந்தது. அது தமிழ்நாட்டில் பலர் உற்பத்தி செய்கிறாங்க, மேலை நாடுகளிலும் அதை பற்றி போடும்போது அதுக்கு ஏகப்பட்ட மருத்துவ குணம் இருக்குது. அதை நம்ம வந்து சமைச்சு சாப்பிடும்போது அதுக்கான நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் இப்படி முகர்வதனால அது வந்து மூளைக்கு ஏறி அது வந்து ஒரு போதையை தருகிற ஒரு விஷயமாக தான் நம்ம இப்போ இன்ஸ்டாகிராமில் பார்க்குறோம். ஆகவே காவல்துறையும் சரி, மறு சுகாதாரத்துறையும் சரி, இந்த பூண்டி ராயன் யார், இவர் இருபத்தாறு ஆண்டு காலமாக கேரளாவில் மருத்துவம் பார்த்ததாகவும், அவர் வந்து இப்போ வந்து ஒரு கல்வெட்டில் உட்காந்துட்டு போகிற வர இளைஞர்கள்கிட்ட அறுநூறுபா வசூலித்து இந்த இந்த இது ஹார்ஸ் ரேடிஷ்ன்னு சொல்கிறார், அவர் சொல்கிறாரு. பட் ஆனால் நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது ஹார்ஸ் ரேடிஷ்ன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து முள்ளங்கி வகையறாவை சார்ந்தது. அது வந்து நம்ம கருணக்கிழங்கு, கோஸு, முள்ளங்கி போல் நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு விஷயந்தான். ஆனால் இவர் அதை நசுக்கி அதிலிருந்து அந்த ஒரு அதை மோர்ந்து பார்த்தா மூளையெல்லாம் வந்து ஃப்ரெஷ் ஆகிடும் அப்படின்ற மாதிரி வந்து இன்றைக்கி ஒரு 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 நபர்கிட்ட ஆறுநூறுபா காசு வாங்குறது ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் போயிட்டு அங்கே நின்று அதை வந்து நுகர்ந்து அவர்கள் வந்து என்ன கேட்டிங்கன்னா அப்படியே வேற லெவலில் இருக்குது, வேற உலகத்தில் இருக்க மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ அது ஏதோ ஒரு போதை தரக்கூடிய ஒரு விஷயமான்ற ஒரு கேள்வி எழுது. ஆகவே kodaikanal சுற்று வட்டார பகுதியில் இருந்தாலும் சரி, இல்லை ஊட்டி சுற்று வட்டார பகுதியில் இருந்தாலும் சரி, தமிழக காவல்துறையும் சுகாதாரத்துறையும் இந்த பூண்டி ராயன் யார், இவர் ஒரு ஒரு த ஒரு க ஒரு காய்கறின்னு சொல்லி ஒரு விஷயத்தை எடுத்து அதை நசுக்கிய அதை வந்து ஒரு சூப்பாக்கியோ இல்லை அதை வேக வச்சு பொரியலாக்கியோ கொடுத்தா கூட பரவாயில்ல, ஆனால் அதை நசுக்கி நுகரும் போது ஒரு போதை ஏற்படுகிற ஒரு சூழல் ஏற்படுது அப்படின்றத நம்ம இன்ஸ்டாகிராம் பார்த்து தெரிஞ்சுக்க முடியுது. ஆகவே காவல்துறையும் சுகாதாரத்துறையும் இந்த விஷயம் என்னன்றதை கொஞ்சம் சீரியஸாக பார்க்கணும். ஏன்னு கேட்டால் ஒரு பக்கம் வந்துட்டு போதை போதையினுடைய பழக்கத்திற்குள்ளே இளைஞர்கள் பலர் தள்ளப்பட்டிருக்கிறாங்க. ப பல வெளிநாடுகள் கிடக்கக்கூடிய மெத்தமெட்டஃபைன் என்னென்னவோ வந்துட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. ஆனால் இந்த சூழலில் இன்னைக்கு kodaikanalல இந்த கவுஞ்சி கிராம பகுதி, கவுஞ்சி மலைப்பகுதியிலாம் பார்த்தீங்கன்னா இப்படி இளைஞர்கள், ஏன்னா சுற்றுலா பயணிகள்னும் போது பல இடங்களில் வருவாங்க. அப்போ இதுக்கு ஒரு அடிக்ஷன் ஏற்பட்டு இளைஞர்கள் மீண்டும் போய் இவர்கிட்ட திருப்பி வந்து அந்த அந்த horseradish அந்த இதை துணியில் கட்டி கொடுக்கறத வந்து அதை நுகர்வதற்காக இளைஞர்கள் அதை அடிக்ட் ஆகிடுவாங்களோன்ற ஒரு பயம் இருக்குது. ஆகவே காவல்துறையும் சரி சுகாதாரத்துறையும் சரி இதை ஜஸ்ட் லைக் that கடந்து போகாமல் அங்கே இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவரோ, திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் தான் வந்து kodaikanalுக்கு வராங்க, அவங்களும் சரி அங்கே இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்களும் இதை வந்து க ரொம்ப சீரியஸாக எடுத்து உடனே வந்து இது மாதிரியான இப்போ நீங்கள் பூண்டி ராயன்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் போய் பார்த்தா இந்த மாதிரியான விஷயங்கள் தெரியுது. இதை தடுக்கணும். அதே நேரத்தில் வந்து இளைஞர்களுடைய எதிர்காலத்தை வந்து சரியான முறையில் கொண்டு போகிறதுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு அடுத்தது அடிக்ஷன் ஆகிடுவானோ. ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் வேணா இப்போ வீட்டில் போனாலும் தெரியாது, வீட்டில் போனாலும் இவன் பாட்டுக்கு அப்படியே போதையில் இருக்க மாதிரியே உட்காந்துருப்பான். ஏன்னா இது ஸ்மெல்லும் வரப்போகிறதில்ல. அப்போ இது வந்து மருத்துவர்களே எதிர்க்கிற ஒரு விஷயமா இருக்குது. பல மருத்துவர்கள் வந்துட்டு மருத்துவ ஆராய்ச்சி கிளினிக்கலி வந்து அது வந்து புருவாத ஒரு விஷயத்தை எப்படி பயன்படுத்த முடியும், அதுக்கு எப்படி வந்து அவருக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தான்றதை ஆய்வு செய்து அதில் தவறு இருக்கும் பட்சத்தில் அப்படிப்பட்ட அந்த horseradish என்று சொல்லக்கூடிய குதிரை தாலின்னு அவர் சொல்கிறார். ஆனால் horseradish என்றால் மிளகுரு அப்படின்ற மாதிரி தான் தெரியுது நமக்கு. அப்போ இந்த மிளகுரு வேற, அவர் சொல்லக்கூடிய குதிரை தாலி வேறையான்றதை வந்து மக்களுக்கு தெரிவிக்கிற கடமை வந்து யார்கிட்ட இருக்குன்னு கேட்டால் மாவட்ட நிர்வாகத்திட்ட இருக்குது. ஆகவே மிக விரைவில் இதை வந்து இந்த குதிரை தாலியா இல்லை மிளகுருவான்னு கண்டுபிடிச்சி இப்படி இளைஞர்கள் வந்து போய் அதை நுகர்ந்து அதில் ஒரு என்ன கேட்டிங்கன்னா ஒரு போதை அனுபவிக்கிறார்களா என்பதை கண்டறிய வேண்டிய கட்டாயம் வந்து மாவட்ட நிர்வாகத்திற்கு அதை மிக விரைவில் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.